How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. ட, டா, டி, டீ, டு, டூ, டே, டை, டோ, டவ், டங், டஹ. இதில் தொடங்குகிற வேர்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம் நம்ம இப்போ. ஸ்டார்ட் ஆகிற வேர்ட்ஸ். ட டப்பா, டட்டேரா, ட டட்டேரா, டா டாகூர், டா டாகூர், டி டிட்டுர்னா, டீ டீக், டீ டீக், டு டுண்டி, டு டுண்டி, டூ டூண்ட், டூண்ட், டே டேலா, டே டேலா, டை. டையில் வேர்ட்ஸ் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் லெட்டர் பார்ப்போம். டோ டோங்கனா, டோ டோங்கனா, டவ் டவுர், டவ் டவுர், டங் டண்டா, டண்டா, டங் டண்டா. Thank you. Thank you for watching.